2026 தேர்தலை புறக்கணிப்போம். 2026 தேர்தலை புறக்கணிப்போம் என்று இதன் மூலம் உறுதி கூறுகிறோம். நாங்கள் ஒரு வருடம்
கோவை மாநகராட்சியை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கோவை மாநகராட்சியை கண்டிக்கிறோம்.
கோவை மாநகராட்சியை கண்டிக்கிறோம்.
திறந்து விடு, திறந்து விடு. அம்மன் நகர் சாலையை திறந்து விடு.
வணக்கம். இன்றைய செய்திகள். கோவை மாவட்டம் போத்தனூர் கதிரவன் நகர் ரெசிடென்ஸ் அசோசியேஷன் சார்பில் தலைவர் மன்சூர் அகமது தலைமையில் செயலாளர் சையத் இப்ராஹிம், பொருளாளர் சுந்தரம் ஆகியோர் முன்னிலையில் கோவை மாநகராட்சியை கண்டித்து திடீர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் கூறியதாவது: போத்தனூர் அம்மன் நகரில் உள்ள 30 அடி அகல சாலை வழியாக பேருந்து நிலையம், ரயில் நிலையம், ஆரம்ப சுகாதார நிலையம், பள்ளி, கல்லூரிகள் போன்ற பிரதான இடங்களுக்கு சென்று வர அம்மன் நகருக்கு பின்புறம் உள்ள போத்தனூர் கதிரவன் நகர், உதயம் நகர் மற்றும் எலைட் அவனியா குடியிருப்புகளில் வசிக்கும் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் பல காலமாக பயன்படுத்தி வந்த 30 அடி அகல சாலையை சில சுயநலவாதிகளின் தூண்டுதலாலும் தவறான வழிகாட்டுதலாலும் எந்தவித விசாரணையும் இன்றி 30 அடி அகல சாலையின் இருபுறமும் உள்ள ரிசர்வ் சைட்டை பாதுகாக்கும் பொருட்டு வேலி அமைப்பதாக தெரிவித்து எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி மாநகராட்சியினர் வேலியிட்டு அடைத்துவிட்டனர். மேலும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இந்த சாலையை திறந்துவிட மறுக்கின்றனர். இது குறித்து மாநகராட்சியில் நடைபெறும் பொதுமக்கள் குறைதீர்ப்பு முகாமில் நேரடியாக மனு கொடுத்தும் இன்று வரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே உடனடியாக அதிகாரிகள் தலையிட்டு இந்த பாதையை மக்கள் பயன்பாட்டிற்கு வழங்க வேண்டும். இல்லை என்றால் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்போம் என்று தெரிவித்தனர்.
வணக்கங்க. இந்த பகுதியில் எவ்வளோ வருஷமாக நீங்கள் இருக்கீங்க?
நாங்கள் கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேலே இருக்கிறோம்.
ஓகே. இந்த பாலம் எத்தனை வருஷம் ஆச்சு கட்டி?
இந்த பாலம் கட்டி ஒரு எனக்கு எக்ஸாக்டாக தெரியல, நிறைய ரொம்ப வருஷமாக பசங்கள்லாம் இந்த வழியில தான் ஸ்கூலுக்கு போகிறாங்க வர்றாங்க. நாங்கள் இதில் இந்த வழியில தான் எல்லா ஆட்டோ, ஆம்புலன்ஸு எல்லா வசதியும் இப்படி தான் போயிட்டு இருக்குது. இப்போ கொஞ்ச நாளாக வந்து பலரோட சுயநலவாதிக்காக அந்த ஒரு எங்களோட இத்தனை பேர்த்தோட சௌகரியங்களை கெடுத்துருக்குறாங்க.
மக்களோட பயன்பாட்டுக்காக தானே இந்த பாலம் கட்டினாங்க.
கிட்டத்தட்ட 3 ஏரியா இங்கே இருக்குதுங்க. கதிரவன் நகர், உதயம் நகர், எலைட் ஏரியான்னு 3 இது இருக்குது. அங்கே 300 குடும்பங்கள் வசிக்கிறாங்க. எல்லாருக்குமே இந்த ஒரு வழி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
அந்த பக்கம் வந்து இப்போ நிறைய வேலைகள் எல்லாம் நடக்கிறனால அடிக்கடி வந்து இன்னொரு வழி இருக்குது. அங்கே வந்து ரொம்ப குண்டு குழியுமா இருக்கு, போக முடியாது. இதுதான் வசதியாக இருந்துச்சு. ஆனால் சிலர் வந்து இது அடைச்சிட்டாங்க சிலரோட இதுக்காக. ஆனால் சுயநலமாக பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. கவர்மெண்ட் தான் இது கட்டினாங்கன்னாங்க. எங்களோட பிரயோஜனத்துக்காக இப்போ கவர்மெண்ட்டே மூடினாங்கன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. எங்களால் அதை நம்ப முடியல. அதனால் நீங்கள் எங்களுக்கு என்ன இது பண்ணணுமோ அதை பண்ணி முதல்ல இதுக்கான ஒரு வழியை கண்டுபிடிக்கணும்.
தற்பொழுது ஒரு வருட காலமாக இந்த பாலம் மூடப்பட்டுள்ளது. எங்களுக்கு கதிரவன் நகர், உதயம் நகர், எலைட் அவென்யூ 3.
நீங்கள் முறைப்படி கோவை மாநகராட்சியில் கோரிக்கை வச்சீங்களா?
எல்லா கோரிக்கையும் வச்சிருக்கு. நாங்கள் ஆர்டிஐலையும் போட்டு இன்ஃபர்மேஷனும் கலெக்ட் பண்ணியிருக்கோம். அதில் வந்துட்டு எந்த விதமான ப்ராப்பர் ரெஸ்பான்ஸுமே எங்களுக்கு கிடைக்கல. அதனால தான் நாங்கள் இந்த போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலை. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக இதை அடைச்ச பின்ன நாங்கள் இந்த போராட்டங்களை டிஃப்ரெண்ட்டாக கார்பரேஷன் ஆஃபீஸ்க்கும் முதலமைச்சர் செல்லுக்கும் எல்லா இதுலேயும் இருக்கும். ஆனால் அவங்க சவுத் கார்பரேஷனுக்கு தான் டைரக்ட் பண்ணி விட்றாங்க. அங்கிருந்து எங்களுக்கு வர பதில்கள் சரியான பதில்களாக இல்லை.
ஆர்டியில் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்க?
ஒவ்வொரு டைமும் இது வந்து ரிசர்வ்ட் சைட், பார்க்குக்கான ஒதுக்கப்பட்ட சைட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இது நாங்கள் பார்க்காக இருந்து பார்த்ததே கிடையாது. இன்னொன்று, இது வந்து கவர்மெண்ட்டாக போடப்பட்ட பாலம். கடைசியாக எங்களுக்கு ஆர்டிஐயில் போடப்பட்ட இது ப்ரூஃப் என்ன ப்ரூஃப்னு கேட்டதுக்கு ஆவணம் அளிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு மெசேஜ் எங்களுக்கு ஆர்டிஐலேருந்து வந்திருக்கு. ஆவணம் அளிக்கப்பட்டதுன்னு ஒரு மெசேஜ் வந்து ஒரு கவர்மெண்ட் இதுலேருந்து வந்து எங்களுக்கு வியப்பை கொடுக்குது. ஏன்னா அப்படி இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது.
பேசுங்க.
வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்க முடிவு எடுத்திருக்கிறோம். அதில் எங்களுக்கு அதற்கு முன் எங்களுக்கு இதை பாதையை திறந்துவிட தமிழக அரசும் மாநகராட்சி நிர்வாகமும் நடவடிக்கை எடுக்கும் என்று நம்புகிறோம்.
ஐயா, இந்த பகுதியில் என்னென்ன நகர் இருக்குங்க?
நன்றி.
நகர் பேர்
இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நகர்கள் எலைட் அவென்யூ, உதய நகர், கதிரவன் நகர்.
3 நகர்லேயும் எவ்வளோ வீடுகள் இருக்குங்கய்யா?
மூன்று கிட்டத்தட்ட ஒரு 3 நகர்களையும் சேர்ந்து ஒரு 200 வீடுகள் இருக்கும். 300 இருக்கிறார்கள். குடும்பங்கள் இருக்கின்றன. வாடகைக்கு இருக்கிறவர்களும் இருக்கிறார்கள், சொந்த வீட்டுக்காரர் உரிமையாளர்களும் இருக்கிறார்கள். பல குடியிருப்புகள் இங்கு இருப்பதனால் தொகை ஜாஸ்தி.
சரி, மாநகராட்சியில் இது வரைக்கும் மனு கொடுத்ததுக்கு என்ன சொல்லியிருக்காங்க?
இதை வந்து இப்போ நம்ம நின்று கொண்டு இருக்க இடம்தான் அவர்கள் சிறுவர் பூங்காவிற்கென்று ஒதுக்கப்பட்ட இடம் என்று சொல்லி அதை எங்களுடைய கோரிக்கையை நிராகரித்து ஆவணமில்லை என்று சொல்லி எங்களை முதலமைச்சர் குறை தீர்ப்பு மையம் வரை இங்கிருந்து சென்னை வரை உள்ள முறையிட்டும் அவர்கள் ஒரே பதிலை திரும்ப திரும்ப சொல்லி வருகிறார்.
மனு கொடுத்துட்டோம். சிஎம் செல்லுக்கும் உங்களுக்கு சிஎம் செல்லுக்கும் கொடுத்தாச்சு. எல்லாமே யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணுமோ எல்லா இடத்துலையுமே நாங்கள் மனு கொடுத்தாச்சு. ஆனால் யாருமே இதுக்கு எந்த ஸ்டெப்புமே எடுத்த மாதிரி எங்களுக்கு வந்து தெரியலை. இப்போ நாங்கள் ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாத்தையும்.
உங்ககிட்டயே நாங்கள் கொடுத்துட்டுங்களா?
നല്ലൊരു പൊതുവഴിയാണ്. ഈ പൊതുവഴി കൂടെയാണ് ഈ 300 കുടുംബത്തിലെ ആൾക്കാർ വന്നു പോയിക്കൊണ്ടിരിക്കുന്നത്. ആകയാൽ ഈ 300 കുടുംബങ്ങളിൽ എത്ര വയസ്സായവരുണ്ടാവും, എത്ര ഗർഭിണികളുണ്ടാവും. ഇവരെയൊക്കെ കൊണ്ടുപോകുന്നത് ആംബുലൻസിലാണ്. ഈ ആംബുലൻസിൽ ചുറ്റിപ്പോകാനുള്ള വഴിയില്ല. ഒരു നേരം ഒരു വയസ്സായവർക്ക് അത്ഭുതങ്ങൾ സൃഷ്ടിക്കുന്ന ഈ ലോകത്ത് പെട്ടെന്ന് മാരാ രോഗങ്ങൾ വന്നിരിക്കുന്ന ഈ വയസ്സുകാരെ എങ്ങനെ നമ്മൾ രക്ഷിക്കും എന്നുള്ളതിലാണ് നമ്മൾ ആംബുലൻസിനെ കൊണ്ടുപോകുന്നത്. ആ പൊതുവഴി അടച്ച്, ആ പൊതുവഴിൻ്റെ മുമ്പിൽ തന്നെ ഒരു വലിയൊരു പാലമുണ്ട്. ആ പാലം ഗവൺമെൻറ് ലക്ഷങ്ങൾ ചെലവാക്കിയാണ് ആ പാലം കെട്ടിയിരിക്കുന്നത്. ആ പാലം എന്തിനു കെട്ടി? ആ പാലം കെട്ടിയിരിക്കുന്നത് ഈ പൊതു റോട്ടിന് വേണ്ടിയാണ്. ആ റോഡ് അടച്ചാൽ പിന്നെ എന്തിനാണ് ഈ ഗവൺമെൻറ് ഈ പാലത്തിന് ഇത്രയും ലക്ഷങ്ങൾ ചെലവാക്കി അതിനെ പൊതുവഴിയാക്കിയിരിക്കുന്നത്? അത് ഒന്ന് രണ്ട് കുടുംബങ്ങളല്ല, 300 കുടുംബങ്ങളാണ് ഈ പാലത്തിനപ്പുറത്ത് താമസിക്കുന്നത്. അവരുടെ റേഷൻ കാർഡുകൾ, അവരുടെ ആധാർ കാർഡുകളൊക്കെ നോക്കിയാൽ നിങ്ങൾക്ക് മനസ്സിലാക്കാവുന്നതാണ്. അതിനാൽ ഈ പൊതുവഴി തുറന്നു വിടണം. ഇത് ഒന്ന് രണ്ട് കുടുംബങ്ങൾ മാത്രം സ്വയം ഇതിനു വേണ്ടിയിട്ടാണ് ഈ പൊതുവഴി അടച്ചിരിക്കുന്നത്. അതിന് പെട്ടെന്ന് അതിനൊരു തീരുമാനം നിങ്ങൾ ഉണ്ടാക്കണം.